வணக்கம் நண்பர்களே. பொதுவான ஒரு சின்ன விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். உடம்புல வந்து அல்சர்னு ஒரு இது வரும் பார்த்துருக்கீங்களா? சாப்பிடாம இருந்தால், அதாவது காலை உணவை யார் யாரெல்லாம் ஒமிட் பண்ணிகிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அல்சர் வந்து கண்டிப்பான முறையில் வரும். இதுக்கு நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம். இந்த விஷயத்தை எதனால் வருது, அது அந்த விஷயம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஆனால் வந்தக்கப்புறமும் என்ன பண்ணலான்றத இந்த வீடியோவில் அப்படியே கண்டினியூவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ காலையில் வந்து நீங்கள் நம்ம நைட் சாப்பாடு சாப்பிட்றது எப்படி மேக்ஸிமம் ஒம்போதுலேருந்து பத்து மணிக்கு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டுட்டு திருப்பி அடுத்த நாள் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்றோம்னா nine to nine twelve hours. இந்த டுவெல் ஹவர்ஸில் நம்ம உடம்புல வந்து எனர்ஜி வந்து இந்த நைட் சாப்பாடு சாப்பிட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த நைட் சாப்பாடோட எனர்ஜி தான் வந்து ஃபுல்லாக ஒரு டுவெல் ஹவர்ஸ் நமக்கு ட்ராவல் பண்ணி கொண்டு வர போகுது. கொண்டு வந்து அடுத்த நாள் காலைல ஒம்பது மணிக்கு நான் சாப்பிடணும். ஆனால் சாப்பிடாம விட்டு ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, அங்கிட்டு பன்னெண்டு ஒரு அங்கிட்டு ஒரு நாலு மணி நேரம். ஸோ ஒரு பதினாறு மணி நேரத்தை கண்டினியூவாக வந்து நம்ம சாப்பிடாம இருக்கும்போது நம்ம வயிற்றுல வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு அமிலம் வந்து சுரக்கும். அந்த அமிலம் ஏன் சுரக்குதுன்னா, அது நார்மலாக வந்து எப்பயுமே சுரக்கத்தான் செய்யும். அந்த அமிலம் வந்து, அதாவது சாப்பாடு உணவுப் பொருள் உள்ள வந்து வயிற்றுக்குள்ளே வருது, வரும்போது இந்த உணவுப் பொருளை வந்து செரிமானம் ஆகுறதுக்கு அந்த அமிலம் வந்து பயன்படும். சரிங்களா? அதுதான் வந்து நமக்கு செரிமானத்துக்கு ரொம்ப உதவும். இந்த செரிமானத்துக்கு உதவுற பொருள் வந்து இப்போ சாப்பாடு உள்ள வரல. ஆனால் இதுக்கு என்ன செய்யணும், இந்த அமிலத்தோட வேலை என்னென்ன செய்யணும், அந்த செரிமானம் செய்யணும். ஆனால் செரிமானத்துக்கு உள்ள சாப்பாடு வரலைன்னு என்ன செய்யணுமோ, அந்த வயிற்று பகுதியில் சுவர் பகுதி பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக அரிக்க ஆரம்பிக்கும். இது அரிக்க ஆரம்பிக்கிறத நாள் நாள வந்து அல்சர்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இந்த அல்சர்லாம் வந்துருச்சு, சப்போஸ் இந்த அல்சரோட இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும், அப்போ நான் வந்து என்ன செஞ்சால் நான் அல்சர்ல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னா, எடுத்தோடனே நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கனாலும் சிக்கல் தான். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்கள் சாப்பாட்டில் வந்து நீங்கள் காலைல சாப்பாட்டில் வந்து மொதல் ஒரு இட்லி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இட்லியும் காரமாக சாப்பிடாம இட்லியும் ஒரு தேங்காய் சட்னி இந்த மாதிரி வச்சு ட்ரை பண்ணுங்கள். மிளகு சேர்க்காம நீங்கள் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி ப்ரெட்டு காலையில் வந்து பிரெட் அண்ட் ஜாம், இல்லைன்னா ப்ரெட்டு வித் பட்டர், அதாவது ப்ரெட்டில் வந்து வெண்ணெயை தடவி அதை நீங்கள் சாப்பிட்டாலும் உங்கள் வயிற்று புண்ணு வந்து சரியாகும். அதாவது அல்சர் புண்ணு வந்து அது குணமாகும். அதே மாதிரி பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம் நீங்கள் வந்து தாராளமாக. பீட்ரூட் ஜூஸில் வந்து தேன் கலந்து அந்த இனிப்பு தன்மைக்காகவும் தேன் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் போது இந்த பிரச்சனைக்கு வந்து தேன் அவ்வளோ தூரம் இதாக இருக்கும். அல்சருக்கு வந்து தேன் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்றீங்க பார்த்தீங்களா, பெரிய நெல்லிக்காய் ஜூஸ். அந்த பெரிய நெல்லிக்காய் ஜூஸில் கொஞ்சம் நீங்கள் தயிர் சேர்க்கறதுனாலையும் உங்கள் உடம்புல வந்து இந்த அல்சருக்கு வந்து ரொம்ப பெரிய பங்கு வகி வகிக்குது. அதாவது அல்சர் வந்து அல்சர் புண்ணை சரி பண்ணுறதுக்கு இந்த வெண்ணெய், பால் ஆகாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பாலாக இருக்கட்டும், தயிர், மோர், வெண்ணெய், நெய். நெய்யில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெய் வந்து நமக்கு உதட்டு புண்ணு ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாயில் உதட்டு புண்ணோ இல்லை வாயில் ஏதாவது புண்ணு வந்தாலும் அந்த புண்ணுக்கு முதற்கொண்டு நம்ம வந்து மருந்தாக வந்து அந்த நெய்யை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்போ அல்சர்னு வரும்போது நம்ம நெய் வந்து அதிகமாக நம்ம சேர்த்துக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி கீரை ஆகட்டும், முருங்கைக்கீரை இந்த மாதிரி வச்சு வச்சுக்கோங்களேன், முருங்கைக்கீரை, பாவக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்படி சேர்க்கும் போது உங்களுக்கு அல்சருன்றது பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்கும். அல்சர் வந்து உங்களுக்கு குணமாகறதுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அவ்வளோ தூரம் உதவியாக இருக்குது. அது எதனாலனா நம்மளோட நாட்டு மருந்தே சொல்கிற மாதிரி நாட்டு காய்கறியில தான் இருக்குது. இதில் வந்து ஹைப்ரிட் நான் வாங்குறேன், ஹைப்ரிட் வாங்கி நான் செய்ய போகிறேன் அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. ஹைப்ரிட்டுக்கு தயவு செஞ்சு போகவே போகாதீங்க. ஹைப்ரிட் போனால் அடுத்த வம்சாவளியே இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் ஹைப்ரிட்ல பண்ணுறாங்க. அதுக்கு எக்காரணத்துக்கொண்டும் நீங்கள் போகாதீங்க. அதை பற்றின நான் ஃபுல் டீட்டெயிலாக இதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனல் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மாதத்துல நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். நான் எத்தனாவது வீடியோனா ஒரு நாற்பது ஐம்பதாவது வீடியோவில் நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு தெரியாது, அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணால் நீங்கள் அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வம்சாவளி உங்களுக்கு வேணுமா அப்படின்றத டாப்பிக்காகவே வச்சு வச்சு நான் வந்து வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த அல்சருக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து பெரிய பங்கு வகிக்கிறது. வெண்ணெய், நெய் இந்த மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி காய்கறியை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ சொன்ன காய்கறி நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு அல்சர் வந்து வேகமாக குறை குறையும். அல்சர்லேருந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக relief ஆகி வெளியே வருவீங்க. இப்படியே நீங்கள் விட்டீங்க, இல்லை அல்சர்லேருந்து நான் அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னா உங்கள் வயிற்றுல ரொம்ப பெரிய பாதிப்பாகும். அதுக்கப்புறம் நம்ம போய் தேவையில்லாமல் டாக்டர்கிட்ட தான் போய் நம்ம செலவழிக்கிற மாதிரி இருக்கும். காசை கொடுத்து, அதாவது சாப்பாடு சாப்பிடாம மிச்சம் பண்ண காசை டாக்டருக்கு தான் செலவழிக்கணும்னு சொல்லி ஒரு பழமொழி மாதிரியே சொல்லுவாங்க அவங்க வந்து. நீ சாப்பிடலையா, அந்த காசை சேர்த்து வச்சு என்ன செய்ய போற, கொண்டு போய் டாக்டர்கிட்ட தானே கொடுக்க போற. அதுதான் இது, வேற எதுவும் கிடையாது. நீங்கள் சாப்பிடாம கொள்ளாம அந்த காசை சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தீங்க, சேர்த்து வச்சு என்ன செய்வீங்க, டாக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போறீங்க. அல்சர் வந்துடும், டாக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுப்பீங்க. கொடுத்து அவர் என்ன செய்வார், அதுக்கு மருந்து மாத்திரை கொடுப்பாரு. திருப்பி என்ன செய்யணும், அந்த காலையில் அந்த மருந்து மாத்திரை தான் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் அமைதியாக அன்னைக்கே நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா குணமாயிரும் மக்களே. இதுதான் இன்னைக்கான சின்ன டிப்ஸு. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, இன்னும் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.